வணக்கம். திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது தாயார் dayalu ammal அவர்கள் தெரிந்ததும் நடு இரவில் மருத்துவமனைக்கு ஓடிச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல்.
விஷயம் அப்படி
அப்படி திடீரென dayalu ammal அவர்களுக்கு என்ன ஆனது, தற்போது அவர் எப்படி இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது தாயார் dayalu ammal அவர்கள் சென்னை கோபாலபுரம் இல்லத்தில் வசித்து வருகிறார்.
வயது
வயது முதிர்வு சார்ந்த அசௌகரியங்கள் காரணமாக கடந்த பல ஆண்டுகளாகவே அவர் பொதுவெளியில் வருவதில்லை.
கோபாலபுரம்
கோபாலபுரம் இல்லத்திலே இருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரி செல்வி அவர்கள்தான் dayalu ammal அவர்களை கவனித்துக் கொண்டு வருகிறார்.
அதேபோல்
அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் தன்னுடைய தாயார் dayalu ammal அவர்கள் மீது மிகுந்த பாசமும் பற்றும் உண்டு.
எப்பொழுதும்
எப்பொழுதும் தன்னுடைய வாழ்நாளில் முக்கியமான நிகழ்வுகளின் போது தன்னுடைய தாயார் dayalu ammal அவர்களை சந்தித்து அவர் காலில் விழுந்து ஆசி பெறுவது முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழக்கம்.
சமீபத்தில்
சமீபத்தில் கூட தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோபாலபுரத்தில் உள்ள இல்லத்திற்கு சென்று தனது தாயார் dayalu ammal அவர்களிடம் ஆசி பெற்று வந்தார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு dayalu ammal அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
இந்த இதையடுத்து
இதையடுத்து உடனடியாக சென்னை கிரீம்ஸ் சாலை அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார்.
அதன்படி
அதன்படி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட dayalu ammal அவர்களுக்கு விரிவான மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது.
அதாவது
அதாவது வயது முதிர்வு காரணமாக திடீரென dayalu ammal அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேற்று இரவு இது குறித்திருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று தனது தாயாரை கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
உடனடியாக மேலும்
மேலும் தனது தாயார் dayalu ammal அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் குறித்து மருத்துவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். அத்துடன் கலைஞர் குடும்பத்தினர் பலரும் நேற்று இரவே மருத்துவமனைக்கு வருகை புரிந்தனர்.
நேற்று இரவு
இரவு மருத்துவமனைக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin, அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் ஆகியோர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவமனையிலே இருந்தனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே dayalu ammal அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தாலும் அவரது உடல்நிலை குறித்து தற்போது வரை மருத்துவமனை தரப்பில் எவ்வித அதிகாரப்பூர்வ தகவலும் தெரிவிக்கவில்லை.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று தனது தாய் dayalu ammal அவர்களை உடனிருந்து கவனித்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது.
எவ்வளவு பெரிய
பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் கூட எப்பொழுதும் தன் தாய் மீது அளவற்ற அன்பும் பாசமும் மரியாதையும் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அளவற்ற.